Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம உறவின்முறை கதறி அழ அப்படிங்கிற திருப்புகழோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக் போயிடலாம். நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா பிறைய இரு முரணசுரர் அப்படிங்கிற வரியோடு நான் திருப்புகழை வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அதோட அடுத்த லைனோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். அடுத்த லைனோட கண்டினியூ என்ன அப்படின்னா எழு புவி அதிர அப்படின்னு அர்த்தம். எழு புவி அப்படின்னா புவின்னா என்ன? இந்த உலகம் தான். ஏழு அப்படின்னா ஏழு விதமான அப்படின்னு. அப்போ என்ன அப்படின்னா இந்த மண்ணுலகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஆனது அப்படின்னா ஏழு தீவுகளுடன் கூடியது தான் பார்த்திங்கன்னா இந்த மண்ணுலகம். அதாவது நம்ம வாழக்கூடிய மண்ணுலகம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு தீவுகளோடு கூடிய ஒரு மண்ணுலகம். அந்த ஏழு தீவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வரியில் சொல்கிறாங்க. ஏழு தீவுகள் என்னென்னு நான் சொல்கிறேன். நாவல், இரளி, குசை, கிரௌஞ்சம், புட்கரம், தெங்கு, கமுகு அப்படிங்கிற இந்த ஏழு தீவுகள் தான் கூடியது இந்த நம்ம உலக நம்ம வாழக்கூடிய மண்ணுலகம். அதுதான் எழுப்புவி அதிர அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்த லைன் என்னென்னா உலகம் ஈரேழும் ஓலமிட. இதை படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய உலகம் ஈரேழும் ஓலமிட அப்படின்னா சூராதி அவுணர்கள் இருப்பாங்க. அதாவது அசுரர்கள், அதாவது வஞ்சகம் என பிடித்தவர்கள், இவங்கள சூராதி அவுணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூராதி அவுணர்கள் வந்து தீமைகள்லாம் செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய பெரிய பெரிய தீமைகளை பார்த்து எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அமரர்களும் முனிவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓலமிடுறாங்களாமா. அதுதான் உலகம் ஈரேழும் ஓலமிட. ஸோ கெட்டவங்க செய்கிறத வந்து பார்த்துட்டு நல்லவங்களால் இதை எதிர்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு ஆறாமல் அமரரும் முனிவரும் வந்து பார்த்திங்கன்னா ஓலமிடுறாங்க அப்படிங்கிறத இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்த வரி என்ன அப்படின்னா குரமறவர் கொடியடிகள் கூசாது போய் வருட அப்படிங்கிற வரிகள் வரும். அது என்னங்க குரமறவர் கொடியடிகள் கூசாது போய் வருட அப்படின்னா அதாவது தீவிரகரமான ஆன்மாக்கள் வந்து இருக்கின்றார்கள். அந்த தீவிரகரமான ஆன்மாக்கள் தான் பார்த்திங்கன்னா இறைவனை வந்து எளிதாகவே தானே சென்று போய் இறைவன் வந்து அவங்களை ஆட்கொள்வாராமா. அதாவது இறைவன் மீது மிகவும் தீவிரமான பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தீவிரமான முருக பக்தர்கள் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தீவிரமான முருக பக்தர்கள் வந்து முருகனை தேடி செல்ல வேண்டாம், முருகனே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து எளிதாக போய் அவங்கள ஆட்கொள்ளுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வள்ளி அம்மையாரை வந்து பார்த்திங்கன்னா முருகக் கடவுள் வந்து அவங்கள போய் சென்று அவங்களுக்கு ஆசி வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் குரமறவர் கொடியடிகள் கூசாது போய் வருட அப்படிங்கிற வரிக்குண்டான அர்த்தம். ஸோ முருகப்பெருமான் வந்து உங்களை எளிதாக காண வர வேண்டும் அப்படின்னா நீங்கள் அதை முருகப்பெருமான் உங்களுடன் இருக்கின்றார்கள் அப்படி என்பதை நீங்கள் உணர வேண்டுமே ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், முருகப்பெருமானை தொடர்ந்து அனுதினமும் நீங்கள் அவரை தொடர்ந்து அவருக்கு உண்டான தமிழ் புலமை நிறைந்த திருப்புகழ், அதுக்கப்புறமா கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி வேல்மாறல், வேல் விருத்தம், வேல் வகுப்பு, இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்கின்றன முருகப்பெருமான் தமிழின் சிறப்பை கூறுவதற்கு.
அதையெல்லாம் நீங்கள் படித்து முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கினீர்கள் என்றே ஆனால் முருகரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எளிதாக ஆட்கொள்வார். அடுத்தது குளிர்கனியின் இள மரம தேயாகி அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வள்ளி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து உணராமையால் இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கை மரமாக மாறி நிற்கிறாரு. என்ன அப்படின்னா, வேடராஜனாகிய நம்பி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அஞ்சி ஆயிரத்தெட்டு அண்டங்களும் நூற்றெட்டு யுகங்களாக அரசு புரிந்து வந்த சூராதி யவுனரை மாய்த்தார். யார் அப்படின்னா சத்ரு சங்கார வேலாயுதத்தை உடைய நம்மளுடைய முருகப்பெருமான். அந்த மாதிரி வள்ளியம்மையாராகிய அந்த ஆன்மாவுக்கு கலை ஞானத்தை வந்து கொடுப்பதற்காக தான் முருகப்பெருமான் வந்து வேங்கை மரமாக மாறினாரே தவிர அவர்களை அழிப்பதற்காக இல்லை. ஸோ வள்ளியம்மையாரை வந்து போய் ஆட்கொள்வதற்காக தான் முருகப்பெருமான் வேங்கை மரமாக மாறி நின்றான். இதுதான் குளிர்கனியின் இளமரம தேயாகி அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான சிறப்பான அர்த்தம். அடுத்தது கொடிய தொரு முயலகன். கொடிய தொரு முயலகன் அப்படிங்கிற வரிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா மிகவும் அழகானது. என்னன்னா, தாருக வனத்து இருடிகள், சரிங்களா, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அபிசார ஓமம் வந்து செஞ்சு முயலகன் அப்படிங்கிற பூதத்தை வந்து உண்டாக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா சிவபெருமானை கொல்லுவதற்காக இருடிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அபிமார ஓமம் செய்கிறாங்க. அதில் முயலகன் அப்படிங்கிற பூதம் வந்து உண்டாகின்றது. அந்த பூதம் எதற்காக அப்படின்னா சிவபெருமானை கொல்லுவதற்காக தான் அவங்கள வந்து ஏவி விடுறாங்க. ஆனால் அந்த பரமபதி வந்து பார்த்திங்கன்னா அந்த பூதத்தை கொல்லாமல் அதனை பார்த்தீங்கன்னா திருவடியால் வந்து மிதித்து அதன் மேலே நின்று வந்து பார்த்திங்கன்னா திருநடனம் வந்து ஆடுகின்றார். ஸோ தன்னை வந்து கொல்ல வருகின்ற தன்னை வந்து கொல்லுவதற்காக ஏவி விட்ட பூதத்தை வந்து அவங்க கொல்லாமல் திருவடியால் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு மேலேயே நின்று வந்து பார்த்திங்கன்னா திருநடனம் ஆடுகின்றார். யார் அப்படின்னா பரமபதி. அதாவது இதில் முயலகன் அப்படிங்கிற பூதம் எதை குறிக்கின்றது அப்படின்னா ஆணவ மலம். அதாவது முருக பக்தர்களுக்கு வந்து என்னென்ன இருக்கக்கூடாதுன்னா ஆணவம், அந்த மாதிரி ஒரு சில மூன்று விஷயங்கள் வந்து மெயினாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒன்றை வந்து இந்த இடத்துல அரக்கனாக கூடுறாங்க. ஸோ முயலகன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆணவ மலம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ ஆணவ மலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அழியாது, அது வலி தேய்ந்து அடங்கி எப்பவுமே நின்றுட்டுருக்கும். அதனால் இறைவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த முயலகன் அப்படிங்கிற அந்த பூதத்தை கொல்லாமல் அதன் வலியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர் அடக்கி இருக்கார். ஸோ அதை அழிக்க முடியாது, ஆனால் அடக்க முடியும், சரிங்களா. அதனால் வந்து அவர் அழிக்காமல் அடக்கி இருக்கார். முயலகன் அப்படிங்கிறது ஒரு மிகவும் கொடிய பூதம் அப்படிங்கிறத ஒரு சில பாடலில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பாடலில் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொன்னால் வீடியோ வந்து லென்த்தாக போகும். அது வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூட்டியாக போடுறேன்.
ஸோ இதுதான் கொடியதொரு முயலகன் அப்படிங்கிற இந்த வரியுடைய இந்த திருப்புகழ், அதாவது உறவின் முறை கதறியல அப்படிங்கிற இந்த சிறப்பான திருப்புகழ் வந்து இந்த கொடியதொரு முயலகன் அப்படிங்கிற வரியோடு முடிகின்றது. ஸோ இந்த திருப்புகழ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு இந்த திருப்புகழ் மிகவும் பிடித்திரு பிடித்திருக்கின்றது. அதனால தான் இதை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு திருப்புகழ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் மெயினாக வந்து நான் எல்லா திருப்புகழுக்கும் சொல்கிறது கருத்துரை. ஸோ இந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கேட்டவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கருத்துரை என்ன அப்படின்னு நான் சொல்கிறது, முருகப்பெருமானை வந்து நம்ம எப்போ எப்படிலாம் சிறப்பிக்கலாம் அப்படின்னா, அசுரரை வந்து வென்றவரே அப்படின்னு சொல்லலாம், இல்லை வள்ளியை மணந்த வள்ளி மணவாளரே அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா உமையவர் அவரோட மைந்தரே அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் வந்து நமன் அப்படின்னா யமன், யமன் வரக்கூடிய என்னுடைய இறுதி நாளில் முருகப்பெருமானை நீங்களே வந்து எனக்கு உறுதியாக இருந்து வந்து அருள் தர வேண்டும். ஸோ எனக்குடைய கடைசி நாள், என்னோடய கடைசி வினாடியில் கூட நான் வந்து உங்களை பார்க்கணும், நீங்கள் வந்து எனக்கு அருள் வந்து புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பார்த்து கூறுவதாக இந்த திருப்புகழோட கருத்துரை வந்து முடிகின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இன் நல்ல கருத்துக்கள் வந்து நிறைய பேரை போய் சேர்ந்து எல்லாரையும் பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நான் டெய்லியுமே திருப்புகழ் என்னால் முடிந்த வரைக்கும் நான் கருத்துரை போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நான் போடுறது நல்லா டீட்டெயிலாக புரியுதா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் அண்டு வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து அதை ஷேர் பண்ணணும். நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வரியும் நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அந்த திருப்புகழோட பிடிஎஃப்பை வந்து படித்து படித்து நீங்கள் அந்த கருத்தை அந்த விளக்கத்தை தெரிந்து படித்தோமே ஆனால் அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க திருப்புகழ் படித்தா நமக்கு பலன் கிடைச்சிருமா அப்படின்னா, ஒரு விஷயத்தை பண்ண உடனே நம்ம பெனிஃபிட் வந்து எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு அது ரிட்டன் வந்து நல்லா நல்ல பெனிஃபிட்டாக வரும். அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸால் தான் நம்ம உணர முடியுமே தவிர நம்ம வந்துட்டு நான் எஃபர்ட் போட்ட உடனே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய திருப்புகழில் நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் தருவார். ஸோ தப்பில்லாமல் அதுக்கான மீனிங்கை தெரிஞ்சு படிங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இந்த திருப்புகழோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.